பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னுடைய பேர் வசந்த், திருவள்ளூர் மாவட்டம். நான் முத்துமாணிக்கம் சார்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டுடைய என்னுடைய கண்ணோட்டம், சார்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா இப்போ இருக்கிற கண்ணோட்டம் எப்படி இருக்குன்றதை நான் இங்கே கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு ஷேர் மார்க்கெட்டில் இதுக்கு முன்னே எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லைங்க. யூடியூப்பில் வந்து சாரோடைய வீடியோ பார்த்தேன். அப்புறமா சாரை கான்டாக்ட் பண்ணேன். சாரை கான்டாக்ட் பண்ணும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமாக ஆசைப்படக்கூடாது, ஒரே நாளில் போயிட்டு நீ ஷேர் மார்க்கெட்டில் வந்து அள்ளிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க நினைக்கிறது தப்பு. மினிமம் ப்ராஃபிட் ஒரு பர்சன்டேஜ் இல்லை பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் எடுக்கலாம் ஒரு நாளைக்கு, அது வந்துட்டு கேரண்டியாக எடுக்க முடியும். சைக்காலஜியாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த டைமில் வந்து ட்ரேட் பண்ணும்போது மனசு வந்து ஆஃப் பண்ணணும், மைண்டு வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவார் சொன்னாருங்க. ஃபஸ்ட்டு மந்த்து மார்க்கெட் ட்ரெண்டு எப்படி இருக்குன்னு பா கற்றுக் கொடுத்தாரு. பாசிட்டிவாக இருக்கா, நெகட்டிவாக இருக்கா, பை நடக்குதா, செல் நடக்குதா, எந்த கம்பெனியில் பை நடக்குது, எந்த கம்பெனியில் செல் நடக்குது அப்படின்றது எனக்கு சொல்லிக் கொடுத்தாருங்க. செகண்ட் மந்தில் எந்த கம்பெனி வீரியமாக இருக்கான், வீக்காக இருக்கான், அதே போல் எந்த கம்பெனி ஃபார்வேர்டில் போகிறான், எந்த கம்பெனி ரிவர்ஸில் வருவான் அப்படின்றது சொல்லி கொடுத்தாருங்க. அதே போல் பார்கெயின் பண்ணி எடு எடுக்கிறது, ஒரு ரே ஒரு ப்ரைஸை எப்போ பார்கெயின் பண்ணணும், எந்த பாயிண்ட்டுக்கு அப்புறமா பார்கெயின் பண்ணணும் அப்படின்றது தெளிவாக சொல்லி கொடுத்தாருங்க. லாஸ்ட் மந்தில் தாங்க மாற்றி யோசிக்கிறத பற்றி சொல்லி கொடுத்தாரு. சார் சொல்லுவார், மாமியார் மாதிரி குறை கண்டுபிடிக்கணும், எந்த கம்பெனி வந்து மார்க்கெட் ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும், அந்த கம்பெனி பிடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து மார்க்கெட் ட்ரெண்டுக்கு வந்துடுவான். நாளைக்கு மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமான்றது இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம வந்து எந்த ப்ரிப்பேரும் பண்ண தேவையில்லை, கேண்டில் பார்க்க தேவையில்லை, ஸ்டிக்கு பார்க்க தேவையில்லை, இல்லை சார்ட்டு பார்க்க தேவையில்லை, இல்லை எந்த ஒரு எக்ஸ்பர்ட்டோடைய வீடியோஸும் நம்ம ரெஃபரன்ஸாக எடுக்க தேவையில்லை. நாளைக்கு மார்னிங் என்ன நடக்க போகிறது எக்ஸலில் கற்றுக்கிட்டாலே போதும், எக்ஸல்லே நமக்கு தெரிஞ்சிடும். அதே போல் இது வந்து pure and full and full வந்து கால்குலேஷனும் டெக்னிக்கல் மட்டும்தாங்க. இதில் வந்து லக்குலாம் கிடையாதுங்க. இந்த கலர் ஷர்ட்டு போட்டால் லக் அடிக்கும், அந்த கலரில் ஷர்ட்டு போட்டால் லக் அடிக்கும், இல்லைனா வந்து ஆட்டோ க ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு லோ கிளாஸ் லாஜிக்கும் இங்கே இல்லைங்க. எல்லாமே கால்குலேஷனும் டெக்னிக்கல் மட்டும்தாங்க.
ஆப்ரேட்டரோடையே நம்ம வந்து ட்ராவல் பண்ணால் நமக்கு மினிமம் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாங்க. இப்போ எனக்கு மூணு மாதம் கிளாஸ் முடிஞ்சிச்சுங்க. இப்போ நான் மினி ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் டெய்லி ட்ரேட் பண்ணிவிட்டு சாருக்கு வந்து நான் வாய்ஸ் நோட் அனுப்புவேன். அவர் வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அவர் வந்து என்னை கரெக்ட் பண்ணுவார். அதே போல் மற்றவங்களுடைய வாய்ஸ் நோட்டும் எனக்கு அனுப்புவார். அதில் வந்து நான் ம மற்றவங்களுடைய மற்றவங்க என்ன ட்ரேட் பண்ணாங்கன்றதை நான் கேட்பேன். அதில் வந்து எனக்கு எனக்கு ஏதாச்சும் பெனிஃபிட்டாக இருந்தால் அதையும் நான் யூஸ் பண்ணிப்பேங்க.
ஷேர் மார்க்கெட் பற்றி ஒன்றுமே தெரியாமல் வந்து எனக்கே வந்து இப்போது ஷேர் மார்க்கெட் சிம்பிளாக தெரியுதுங்க. நிறைய பேர் வந்து வெளி உலகத்தில் வந்து நிறைய பேருக்கு அதை வந்து ஷேர் மார்க்கெட்டை வந்து காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று ஸ்ட்ராட்டஜி, அதுக்கு முன்னாடி வந்து ஸ்ட்ராட்டஜி, இதை வச்சு வந்து இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குன்றது வந்து அனலைஸ் பண்ணி அதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஏடிபி அண்டு எல்டிபி வச்சு தாங்க இது எல்லாமே மார்க்கெட் வந்து ஷேர் மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் நிறைய முரண்பாடுகள் இருக்குங்க. சார் சொல்லி கொடுத்த கண்ணோட்டத்தில் நம்ம மார்க்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா எப்போ நம்ம என்ட்ரி தரணும், இல்லை எப்போ எப்போ நம்ம எக்ஸிட் ஆகணும் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சிடுங்க. நான் ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்னால் நான் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இடம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்ட்ராடே மூலமாக டெய்லியுமே நம்ம வந்து இன்கம் பண்ண முடியும் அப்படின்றது, என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கெல்லாம் வந்து இன்கம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காருங்க. இப்போ எனக்கு டெய்லியுமே லைஃப் லாங் டெய்லி இன்கம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்குங்க. சொல்லப்போனால் எனக்கு இப்போ தான் வாழவே பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன் லைஃப்பில். எனக்கு இதுக்கப்புறம் தான் எனக்கு வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு வாழ்க்கையிலே கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பு தான் நான் நினை நினைக்கிறேங்க. சார்கிட்ட கிளாஸ் எடுத்துக்கிட்ட குருகுல முன்னாள் மாணவர்கள் என்னை குருகுல பள்ளி குழுவில் என்னை ஏற்றுக்கொண்டு வரவேற்று என்னை வாழ்த்த வேண்டுகிறேன். எனக்கு இன்னும் திருமணம் ஆகலைங்க. ஆனால் இப்போ நான் ஷேர் மார்க்கெட்டை மேரேஜ் பண்ணதுனால இது எனக்கு தலை தீபாவளிங்க. என் குருநாதர் முத்துமாணிக்கம் ஐயாவிற்கும் அவரிடம் பயின்ற மாணவர்கள் அனைவர்களுக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.